Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச Kadalai Maavu Bonda எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இருக்க மழை சீசனில் எல்லாருக்குமே டீ கூட ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி தோணும். அதுக்கு இந்த Kadalai Maavu Bonda ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த Kadalai Maavu Bonda நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை செய்ய நான் ஒரு கப்பு Kadalai Maavu எடுத்திருக்கேன். அது கூடவே மொறுமொறுப்புக்காக அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் 3 பல்லாரி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நம்ம வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கறதுனால bonda வந்து கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் நமக்கு கிடைக்கும். இது கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிள்ளையை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே மல்லித்தழையும் கொஞ்சம் பொடியாக சேர்த்துக்குங்க. காரத்துக்காக நான் தனி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டிங்கன்னா 3/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கங்க. கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த போண்டாவுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடா ஆட் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றாமல் ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இப்போது இந்த அளவு நம்ம கலந்து விட்டதும் நம்ம எந்த கப்பில் Kadalai Maavu எடுத்தோமோ அந்த கப்பில் அரை கப்பு தண்ணியை ஊற்றி நல்லா அதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்காம எல்லா மசாலாவும் நல்லா பைண்ட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்ததும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் சூடு பண்ண எண்ணெயை ஊற்றணும். இந்த மாதிரி நம்ம ஆயிலை சூடு பண்ணி ஆட் பண்ணுறதுனால bonda நமக்கு நல்லா மொறுமொறுனே கிடைக்கும். இப்போது நம்ம சூடு பண்ண ஆயிலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அது பொரிச்செடுக்கிறதுக்காக ஒரு வானலில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போது எண்ணெய் காஞ்சிச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பீஸ் மாவை எண்ணெயில் போட்டு பாருங்கள். எண்ணெய் ரொம்ப ஹை ஃப்ளேமில் காஞ்சிருச்சுன்னா நம்ம bonda போட்ட உடனே வெளிப்புறம் ஃபுல்லாகவே கருப்பாயிரும், உள்ளே ஃபுல்லாக மாவாகவே இருந்துடும். அதனால நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டு எடுக்கும்போது bonda நல்லா கிறிஸ்பியாகவும் எண்ணெயும் குடிக்காமல் நல்லா கிடைக்கும் நமக்கு. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிட்டனால நம்ம bonda போட்டு எடுத்துக்கலாம். bonda ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காத அளவுக்கு மீடியம் சைஸாக போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கடையில் செய்கிறதுனா அதிகமாக எண்ணெய் ஊற்றி செய்யலாம். நம்ம வீட்டில் செய்கிறனால நம்ம கம்மியான எண்ணெயிலேயே சுட்டு எடுத்துப்போம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம முறுக்கு எடுக்கிற கம்பியை வச்சு ஒரு ஒரு போண்டாவையும் நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுப்போம். இப்போது நமக்கு bonda இந்த அளவு கலர் வந்துருச்சுன்னா bonda வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வெளியே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த Kadalai Maavu Bonda உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி விட்ருங்க.